AudioBeatPH.com. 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 AudioBeatPH.com.
Caribbean sea food ஹோட்டல்ல நம்ம இருக்கோம். இன்னைக்கு மதியானம் உணவு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல தான் நண்பர்களோட வந்து சாப்பிட்டேன். உண்மையிலே பாத்தீங்கன்னா சீ ஃபுட் வந்து இவ்வளவு அருமையாகவும் சிறப்பாகவும், அதாவது குறிப்பா மீன் குழம்புன்றது ரொம்ப அருமையா இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த சாப்பாடுல வந்து கடமான் தொக்கு, எறா தொக்கு, வறுத்த மீன், அது மட்டும் இல்லாம மற்றபடி சாம்பார், ரசம், தயிர், மோர், இது அனைத்து பல்வேறு விஷயங்களும் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா இங்க சாப்பிட்டதுதான் வீட்டுல சாப்பிட்டது போல உணர்வு. மீன் உணவு வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து சிறப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம கரீபியன் சீ ஃபுட்ன்றது உண்மையிலே ரொம்ப அருமையாகவும் மிக சிறப்பாகவும் தரமான மீன்களை வந்து இன்னைக்கு இங்க கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து எவ்வளவு பேர் வந்திருந்தாலும் அவங்களோட உபசரிப்புன்றது அதை விட ரொம்ப சிறப்பா இருந்தது. அதனால இன்னைக்கு மன நிறைவோட இங்க சாப்பிட்டுட்டு என்னோட நண்பர்கள் இனி இந்த பக்கம் எப்ப வந்தாலும் நிச்சயமா கரீபியன் சீ ஃபுட்டுக்கு வந்து நான் உணவு இருந்தேன்.
வணக்கம், என் பேர் ரூபன். நான் வந்து இந்த எம்ப்ராய்டரி இருக்க ஒரு ஹோட்டல், அதாவது பெரிமேட்ல இருக்க எம்ப்ராய்டரின்னு ஒரு பில்டிங், அந்த ஹோட்டல்ல ரெஸ்டாரண்ட் நாங்கள் ஒன்று எடுத்திருக்கோம். ரெஸ்டாரண்ட் பேர் கரீபியன் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். அதாவது இங்க நிறைய பேர் பேசினவங்க எல்லாரும் கரீபியன் சீ ஃபுட்னால நான் அதை சொல்றேன் இல்லை, ஆனா உண்மையான நேம் பார்த்தீங்கன்னா Caribbean sea food multi cuisine restaurant தான் இதோட பேர். எங்களுதுல என்ன ஸ்பெஷல்ன்றது பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து முதல்ல நான் ஆக்சுவலி நான் ஒரு ஃபிஷர்மேனு. எங்களுக்கு நாங்க நாலஞ்சு இடத்துக்கு நாங்க போவோம். நிறைய இடத்துல, அதாவது நானும் என் ஒய்ஃபை வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த நைட்ல ஒரு அங்கங்க போயிட்டு எங்கடா நல்ல ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்றத நாங்கெல்லாம் எதிர்பார்த்தது உண்டு. அங்கங்க போகும்போது எனக்கு வந்து நான் மீன் குழம்புன்னு கொடுத்தாலும் என்னதான் எங்களுக்கு அந்த மீன் குழம்பு சாப்பிட்டாலும் அந்த ஃபீலிங் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
ஏன்னு பார்த்தா பழைய மீன் எல்லாத்துலயுமே அந்த பழைய மீனை போட்டுட்டு அவங்க அதை செய்யறது வந்து அதை சாப்பிடும் போது நம்மளுடைய மீன் அதோட சுவையை நம்மளால எடுக்க முடியல. வறுத்த மீனே செஞ்சாலும் அது அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை யாரும் இல்லை. அவங்க வந்து சாப்பிட்றாங்க, வயிற்று பசிக்காக சாப்பிட்றாங்க, யாரும் ருசிக்காக சாப்பிட்றது இல்லை. அங்க வர்றவங்க எல்லாரும் நம்ம ஏன் இந்த மாதிரி எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு தான் நானும் எங்களுடைய என்ன one of the partner and எனக்கு ஒரு அப்பா மாதிரி எனக்கு ரவி சாருன்னு, நாஞ்சில் ரவி சாருன்னு, அவங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் எடுத்து நடத்தக்கூடாது, இது ஆல்மோஸ்ட் இந்த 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 இங்க இருக்க ஹோட்டல் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில பேரை நம்ம வந்து இது பண்ணி கொஞ்சம் இது பண்ணலாம், நல்லா சுவைச்சு நல்லா செஞ்சு பார்க்கலாம். ஏன் மெரினா பீச் மட்டும் தான் இருக்கா, இங்கேயே இங்க சென்ட்ரல் சைட்லயே நம்ம ஒன்று உருவாக்குவோம் பிராண்டிங்க அப்படின்னு நாங்க இது பண்ணி தான் இங்க ஆரம்பிச்சோம். நாங்க எடுத்துட்டு வர மீன் எல்லாமே பாத்தீங்கன்னா 2 நாள் எங்க கிட்ட மேல தாண்டவே தாண்டாது. இங்க நாங்க எடுத்துட்டு வர ரெண்டே ரெண்டு மீன் தான், ஒண்ணு வஞ்சரம், ஒன்னொன்னு வந்து டியூனா. இது ரெண்டு மீன் தான் வந்து எங்க கிட்ட வந்து அதிகமா வருது. இந்த ஃபிஷ்ல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா வஞ்சிரம் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல எல்லாருமே விற்கிற ரேட்லாம் பாத்தீங்கன்னா 500, 600, 400, 100 ரூபாய்க்கு கூட தராங்க. ஆனா எல்லாமே ஒரிஜினல் மீனே கிடையாது. 5 ஸ்டார் ஹோட்டல்ல மட்டும்தான் வஞ்சிரம் டியூனாவும் வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ 100% ஒரிஜினல் ஃபிஷ் கொடுக்குறாங்கன்ட்டு சொல்லுவாங்க. பட் மத்த எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பாறை மீன் தான் கட் பண்ணி உங்களுக்கு வஞ்சிரம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ரியல் வஞ்சிரத்தோட ஒரு ரியல் டேஸ்ட் எங்க உங்களுக்கு வேணும்னா எங்க ஹோட்டலுக்கு வாங்க, உங்களுக்கு நாங்க ரியாலிட்டி என்னன்றதை காட்டுறோம். எங்களோட மீல்ஸ்ல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி கரீபியனோட இதுல ஃபிஷ் மீல்னு நாங்க ஒண்ணு இப்ப தந்துட்டு இருக்கோம். இந்த ஃபிஷ் மீல்ல எங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் குழம்பு, எறா தொக்கு, நண்டு தொக்கு, கடமா தொக்கு, ஒரு மீன் வறுவல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முட்டை வரும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அன்லிமிட்டடா வயிறு ஃபுல்லா சாப்பாடு வரும். எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம். ஆனா எவ்வளவு உங்களுக்கு தோணுதோ அவ்வளவா சாப்பிட்டுக்கலாம். இங்க எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகேங்களா? இதுல ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஒரு நண்டு சூப் ஒண்ணு கொடுத்துருவாங்க இங்க உங்களுக்கு. இது வந்து நாங்க ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு நீங்க எங்கேயுமே எதிர்பார்க்காத அளவுக்கு கம்மியான விலையில நாங்க உங்களுக்கு தரோம். குவாலிட்டி வைஸ் எங்ககிட்ட பெஸ்டாவே இருக்கும் எப்பவுமே. அதுக்கப்புறம் பிரியாணி, சிக்கன் பிரியாணியில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட சென்ட்ரல் சைட்ல அன்லிமிட்டெட் சிக்கன் பிரியாணி தரது நாங்க தான். மட்டன் பிரியாணியும் அன்லிமிட்டடா இங்க தான் தரோம். அதுக்கப்புறம் இந்த நைட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா டிஷ்ஷஸ் என்ன பெஸ்டா பண்ணுவாங்க இவங்க அப்படின்னா நாங்க நிறைய பேர் பண்ணாதது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நாங்க வெரைட்டி வைஸா நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கரீபியன் சி கிரேவி ஒன்று பண்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரீபியன்ல வந்து ஃப்ரை சிக்கன் கிரேவி ஒன்று பண்றோம். அதுக்கப்புறம் வந்து ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ்னு ஒரு ஃப்ரைட் ரைஸ், அது ரொம்ப அதிகமா நான் அந்த வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் அந்த ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சிருக்காது. ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஃப்ரைட் ரைஸ்ல மேல முட்டை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி அது கேக் மாதிரி நாங்க பண்ணி அதுக்கு மேல ஒரு கிரேவியை வச்சு அதுலயே அந்த கிரேவிலயும் ஒரு சிக்கன் கிரேவியா போட்டு நாங்க தருவோம். இது 3 விதமா வர்றதுனால ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்ட்டு நாங்க வச்சிருக்கோம். இது கரீபியன் சைட்ல நாங்க டிஃப்ரெண்டா பண்ணுவோம் அதையும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வித்தியாசமா நாங்க புது புதுசா நிறைய எடுத்துட்டு வரோம். எனக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பா தேவை. வாங்க, எங்ககிட்ட வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தா எங்க கிட்ட நீங்க தாராளமா கேட்கலாம். உங்களுக்காக கண்டிப்பா அந்த மெனுவை நாங்க சேஞ்ச் பண்ணி கண்டிப்பா நாங்க பெஸ்டா உங்களுக்கு பண்ணி தருவோம்ட்டு எங்களுக்கு ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.